Vellore Institute of Technology, four fifty M O U with industry leaders, one point two five lakhs alumni working in eighty-nine countries, over two hundred clubs, semester abroad program and many more.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
எம்பி ஆகி ஏற்கனவே இருந்த CONGRESS இயக்கத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு செல்லக்குமார் அஞ்சு வருஷம் இருந்தார். அஞ்சு வருஷம் இருந்த செல்லக்குமார் யாருக்காவது தெரியுமா? அடையாளம் தெரியுமா? யாருக்கும் தெரியாது. அப்ப அவர் எதுக்கு தேவை? அதே ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையும் நம்முடைய அன்பு சகோதரர் அசோக் குமார் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அஞ்சு வருஷம் எல்லா கிராமத்துக்கும் வந்தாரா இல்லையா? எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா? இப்படி நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களை, நம்முடைய பிரச்சனைகளை எதிர்நோக்கி அவர்களுக்கு உதவி செய்கின்றவர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். இன்னைக்கு செல்லகுமார் இங்க நிற்பார், ஜெயிச்சுட்டு போனார்னா மறுபடியும் அஞ்சு வருஷம் கழிச்சு தேர்தலுக்கு தான் வருவார். ஏன்னா இங்க இருந்தாங்கன்னா அவருக்கு தெரியும், அவர் எங்கோ இருப்பவர், அவர் டெல்லியிலே வாசம் செய்கின்றவர். அப்படி அந்நியரை கொண்டு வந்து நாம் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது நமக்கு என்ன பிரச்சனை தீர்வு வரப்படுகிறது? இங்கே ஒரு பிரச்சனை வருகிறது என்று வைத்துக் கொள்வோம், ஒரு பொது பிரச்சனை வருகிறது. நாடாளுமன்ற உறுப்பினரை கூப்பிடுங்கள் என்று சொன்னால் அவர் வரமாட்டார். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அசோக்குமார் அவர்கள் உடனே ஓடோடி வந்தார். அதற்காகத்தான் நான் இங்கே கூறுகிறேன். அதே போல பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர் திரு நரசிம்மன் அவர்கள், அவர் ஒரு பிசினஸ் மேன், அவர் ஏதோ வருவார் போவார், அவ்வளவுதான். ஆனால் இன்று நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் நமக்கு ஒரு நல்ல வேட்பாளரை கொடுத்திருக்கிறார். அந்த வேட்பாளர் ஐந்து மொழிகள் தெரியும். அந்த வேட்பாளருக்கு ஐந்து மொழிகள் தெரியும். தமிழ், ஆங்கிலம், இந்தி, தெலுங்கு, கன்னடம். ஐந்து மொழிகளை தெரிந்த, பேசுகின்ற, எழுதக்கூடிய திறமையுள்ள ஒரு வேட்பாளரை நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள்.